Welcome to Sirias garden. இன்றைக்கி சிரியாஸ் கார்டனில் அருமையான சமையலை பார்க்கலாம். நெத்திலி கருவாடு தொக்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் ஈஸியாக செய்யலாம். இதுக்கு தேவையானதை பார்க்கலாம். நெத்திலி கருவாடு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து க தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அது ஊறும்போது தான் அதில் உள்ள உள்ள கசடுகள் எல்லாமே நமக்கு க்ளீனாக வரும். அந்த தலையும் வாலையும் நம்ம எடுத்துட்டோம்னா நடுவில் அந்த குடல் மாதிரி இருக்கிறதெல்லாம் எல்லாமே வந்துடும். முதல்ல ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஒரு ரெண்டு, மிளகாய் நாலு, ஒரு பெரிய பூண்டு அது ஒன்று, அப்புறம் கொஞ்சோண்டு புளி. இதான் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தொக்கு செய்ய முதல்ல ஒரு அடிக்கணத்தை பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு போட்டு பொரிய விடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம ஃபஸ்ட்டு வெட்டி வச்ச வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடை ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை மணமாக இருக்கும், வெள்ளைப்பூடும் நல்ல மணமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வெள்ளைப்பூடையும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகும்போது நம்ம வெட்டி வச்ச தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெய் எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தாலும் சரி, இல்லை ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்தாலும் சரி, கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா ஒன்று சேர நல்லா வதங்கட்டும். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். ரெண்டு பேருக்குன்னா இந்த அளவு நான் சொன்ன அளவு சரியாக இருக்கும். இதே நிறைய பேருன்னா அதே அளவுக்கு நீங்கள் கூட்டி செஞ்சுக்கலாம். நெத்திலி கருவாடு நமக்கு கிடைக்கும்போது நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாடை ஒன்றும் வெளியே வராது ஃப்ரிட்ஜில். அதனால் கிடைக்கும்போது நம்ம அதை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச நெத்திலி கருவாடை அது கூட போட்டு வதக்க ஆரம்பிக்கலாம். நெத்திலி கருவாடு ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா வேக விட்டு கொஞ்சம் குழம்பு பொடி, அதாவது வத்தல் மல்லி, கொஞ்சம் தனி பொடி. குழம்பு பொடி இருக்கிறவங்க குழம்பு பொடியே போட்டுக்கலாம். குழம்பு பொடி இல்லாதவங்க வத்தல் பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் தூள், அவ்வளோதான்.
இந்த மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச கொஞ்சோண்டு புளி தண்ணி, நம்ம கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப புளிப்பு தேவையில்லை. புளி தண்ணி ஊற்றி லேசாக கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். கலர் வேணும்னா காஷ்மீர் சில்லி பொடி போட்டுக்கலாம் கலருக்காக. கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். ஏற்கனவே நம்ம கருவாடு ஊறி வச்சது தான், அதனால் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி சிம்லே இருக்கட்டும். சிம்லே இருக்கும்போது நம்ம தண்ணி வற்றி எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. அதனால் இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நெத்திலி கருவாடு பிடிக்காதவங்க கூட இந்த நெத்திலி கருவாடு தொக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நேரம் வேகாது. தண்ணி வற்றின உடனே நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வரும். அதுதான் சரியான பக்குவம். ரொம்ப நேரம் வேக தேவையில்லை, சீக்கிரம் வெந்துடும். இந்த இதுதான் சரியான பக்குவம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தொக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த நெத்திலி கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சமையலை பற்றி பார்க்கலாம். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.